இயேசு சொல்லுகிறார், பரலோகத்தில் இருக்கிற என் பிதா செய்வதாக குமாரன் காண்பது எதுவோ அதையே அந்த வண்ணமாகவே. அப்ப காலையில போய் போய் என்ன பண்ணிட்டு வர்றாருன்னா, he dreams with his father. இன்னைக்கு எப்படி இருக்க போகுது, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம், இன்னைக்கு யார் சுகமாக போறோம், இன்னைக்கு யார் வர போறோம், அவங்களுக்கு என்ன நடக்க போகுது, அதை கற்பனை செஞ்சு அதை அப்படியே செய்யறாரு. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இவங்க வாழ்க்கையில எல்லாம் நடந்திருக்குன்னா இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலும் நடக்கணும். கனவு காணாத, சும்மா பகல் கனவு காணாத, டே ட்ரீம் பண்ணாத. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ கனவு காண ஆரம்பிக்கணும், அங்கதான் உன் லைஃபே தொடங்கு. உங்க மைண்ட்ல வார்த்தையினால நிறைச்சு கனவு காண ஆரம்பிக்கணும். உன் வீட்டுல சூழ்நிலை மாறுறதுக்கு முன்னாடி அற்புதம் உங்க மனசுல இடம் பிடிக்கணும். உங்களுடைய பொருளாதார நிலை மாறுவதற்கு முன்பாக ஆசீர்வாதம் உங்கள் மனதிலே இடம் பிடிக்க வேண்டும். உங்கள் சரீரத்துல வியாதி சுகமாகிறதுக்கு முன்னாடி ஆரோக்கியம் உங்கள் மனதிலே இடம் பிடிக்க வேண்டும். What are you meditating? Prayer time is all about dreaming with God. Dreaming with God. Jesus dreams. இயேசு சொல்லுகிறார், பரலோகத்தில் இருக்கிற என் பிதா செய்வதாக குமாரன் காண்பது எதுவோ அதையே அந்த வண்ணமாகவே. அப்ப காலையில போய் போய் என்ன பண்ணிட்டு வர்றாருன்னா, he dreams with his father. இன்னைக்கு எப்படி இருக்க போகுது, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம், இன்னைக்கு யார் சுகமாக போறோம், இன்னைக்கு யார் வர போறோம், அவங்களுக்கு என்ன நடக்க போகுது. He sees everything. He dreams it. அதை கற்பனை செஞ்சு அதை அப்படியே செய்யறாரு. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இவங்க வாழ்க்கையிலலாம் நடந்திருக்குன்னா இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலும் நடக்கணும். சேஞ்ச் எங்க தொடங்கணும்னா என் மனதிலே தொடங்க வேண்டும். அந்த மனது. அதனாலதான் பாருங்க, சும்மா கனவு காணாத அப்படின்னு நம்ம திட்டுறோம். கனவு காணாத, சும்மா பகல் கனவு காணாத, டே ட்ரீம் பண்ணாத. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ கனவு காண ஆரம்பிக்கணும், அங்கதான் உன் லைஃபே தொடங்குது. உங்க மைண்ட்ல வேர்டால நிறைச்சு, வார்த்தையினால நிறைச்சு கனவு காண ஆரம்பிக்கணும். ரோமர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிங்க.
அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி, அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான்.
ம் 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 ம்
உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே
உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று என்ன பண்ணப்படியே சொல்லப்பட்டபடியே. வெளியே கூட்டம் வந்து சொன்னாரு, வானத்து நட்சத்திரங்களை பார், உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே.
தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும்
ஆனா அவர் சொல்லிட்டாரு, அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஆபிரகாமுடைய சரீரம் செத்து இருக்குது, சாராளுடைய கற்பம் செத்து இருக்குது. ஆனா வார்த்தை சொல்லுது, உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும். நான் சொல்றேன், இன்னைக்கு உங்க லைஃப்ல கடன் அடைச்சு முடிக்கிற அளவுக்கு சம்பளம் இல்லாத இருக்கலாம், சூழ்நிலை மாறுற அளவுக்கு ஒரு வருமானத்தையோ தொழில் வளர்ச்சியோ உங்களால பார்க்க முடியாம இருக்கலாம். வார்த்தை என்ன சொல்லுதுன்னு கேளுங்க, அவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. It begins as a dream. ஒரு கற்பனையாக அது தொடங்குகிறது. வாசிங்களேன்.
அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான்.
எதை நம்பிக்கையோட விசுவாசித்திருந்தான்? உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொன்னதை.
நம்பிக்கையோட விசுவாசித்திருந்தான்.
அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
Beautiful part. இந்த இடத்துல வேதம் சொல்லுது, பவுல் சொல்றாரு, அவன் சரீரம் செத்ததையும் நினைக்கலையா, சாராள் கற்பம் செத்ததையும் நினைக்கலையா, நினைவெல்லாம் அவர் வார்த்தையாலேயே நிறைஞ்சிருக்கு. உன் சந்ததி இவ்வளவா இருக்கும், உன் சந்ததி இவ்வளவா இருக்கும். நான் சொல்றேன், replace your fear with the word of God. உங்கள் பயத்தை தூக்கி எறிந்துவிட்டு கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் நினைக்க பழகுங்கள். Focus on the word, focus on the word. உங்களுடைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் மாறட்டும். சில நேரத்துல பாருங்க, ஆபிரகாம் பேசிட்டே இருக்கும்போது 100 வயசு ஆயிடுச்சு, சரீரம் செத்துருச்சு, ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்றுச்சுன்னு நினைக்கும் போதே தோணும், இதுக்கப்புறம் எங்க புள்ள வரப்போகுது. இல்ல இல்ல இல்ல, வார்த்தை இருந்தா இல்லாததையெல்லாம் இருக்கிற வண்ணமாக அழைக்கிறவர், மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவனுடைய வார்த்தை இருக்கும்போது ட்ரீம் the word. அவன் தன்னுடைய சரீரம் செத்ததையும் சாராளுடைய கற்பம் செத்ததையும் எண்ணாமல், வாசிங்க,
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து
தேவனுடைய வாக்குத்தத்தை குறித்து
அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல்,
கொஞ்சம் கூட சந்தேகப்படாம,
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று
சொன்னதை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று
முழு நிச்சயமாய் நம்பி
முழு நிச்சயமா 100% நம்பி
தேவனை மகிமைப்படுத்தி
தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்துல என்ன ஆயிட்டானா, My God.
விசுவாசத்தில் வல்லவனானான்.
C, உங்க ட்ரீம் ஒரு நாளும் டிஸ்டர்ப் ஆகவே கூடாது. Dream the word of God. வார்த்தையை கனவு காணுங்கள், வார்த்தையை கற்பனை செய்யுங்கள். அதை டிஸ்டர்ப் பண்ற எல்லாத்தையுமே தள்ளி வைங்க. ஆமென்.